வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சம்மந்தி, இந்த ரெஸ்டாரண்ட் பிரச்சனையால கல்யாணத்துல எதுவும் பிரச்சனை வராதுல்ல அப்படின்னு Gopi தயங்கிக்கிட்டே கேட்க, என்ன சம்மந்தி இப்படி கேட்டுட்டீங்க? என்ன பார்த்தா பிசினஸ்க்காக பசங்களோட வாழ்க்கையில விளையாடுற ஆள் மாதிரியா தெரியுது அப்படின்னு சுதாகர் கேட்க, சே சே சே, நான் அப்படி சொல்ல வரல, நானும் அப்பா இல்லையா, ஒரு சின்ன பயம் அவ்வளவுதாங்கிறாரு Gopi. நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆக போறோம், ஒரே ஃபேமிலி ஆக போறோம். உங்க ஃபேமிலி வேற என் ஃபேமிலி வேறன்னுலாம் இல்ல. அப்படி இருக்க நான் உங்களை ஏமாத்துவேனா அப்படின்னு சுதாகர் கேட்க, ஓகேங்கிறாரு Gopi. சம்மந்தியம்மா எதேதோ யோசிக்கிறாங்க. எனக்கு புரியுது, அதே நேரம் நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியுது இல்ல அப்படின்னு சுதாகர் கேட்க, புரியுது, நல்லாவே புரியுது அப்படின்னு Gopi சொல்ல, நம்மளாம் பிசினஸ்ல ரொம்ப நாளா இருக்கோம், சம்மந்தியம்மா இப்பதான் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, கொஞ்சம் பிளெக்சிபிளா இருந்தாதான் நம்ம நினைச்சதை அச்சீவ் பண்ண முடியும்னு அவங்களுக்கு புரியல அப்படின்னு சுதாகர் சொல்ல, ஓகே அப்படின்னு மென்னு முழங்குறாரு Gopi. நீங்க பயப்பட வேண்டாம், கல்யாணத்தையும் பிசினஸையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம்னு நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, சொல்றேன் சம்மந்தி சொல்றேன் அப்படிங்கிற Gopi, மன்னிக்கணும், உங்க மேல நம்பிக்கை இல்லாம உங்களை தேடி வந்து விளக்கம் கேட்டதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க பிளீஸ்ங்கிறாரு Gopi. It's okay, சந்தேகம் இருந்தா அதை தெளிவுபடுத்திக்கிறது நல்லதுதான் அப்படின்னு சுதாகர் சொல்ல, சரிங்க சம்மந்தி, நாம அப்ப மண்டபத்துல மீட் பண்ணலான்னு ஷேக் ஹேண்டுக்கு Gopi கையை நீட்ட சுதாகரும் நீட்டுறாரு. Thank you தேங்க்யூன்னு ஷேக் ஹேண்ட் கொடுத்துட்டு Gopi திரும்ப பயங்கர வில்லனாட்டம் கைய பார்த்துட்டு நிக்கிறாரு சுதாகர். பாக்யா வீட்டுல இனியாவுக்கு மேக்கப் போட்டு விட்டுட்டு இருக்காங்க. ஓகேவான்னு பியூட்டிஷியன் கேட்க ஓகேன்னு தலையாட்டுறாங்க Iniya. Iniya கரெக்ஷன் ஏதாச்சுன்னா இப்பவே சொல்லிடு அப்படின்னு அமிர்தா கேட்க ஓகே தான்காங்கிறாங்க Iniya. அப்படியே பியூட்டிஷியன் பக்கம் திரும்பி தேங்க்ஸ்ன்னு சொல்ல அவங்க நான் ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேங்கிறாங்க. அப்படின்னு Iniya எழுந்து நிக்க ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு thanks, நான் வெளியே தான் இருக்கேன், ஏதாவதுன்னா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வெளியே போயிட, ஏண்டி என்ன உன் முகத்துல ஒரு கல்யாண கலையே இல்ல அப்படின்னு ஜெனி கேட்க, மனசு ஃபுல்லா கில்ட்டா இருக்கும்போது எப்படிக்கா கல்யாண கலை வருங்கிறாங்க Iniya. ஏய் இப்ப எதுக்கு நீ கில்ட்டா இருக்கணும் அப்படின்னு அமிர்தா கேட்க, அம்மா வந்துட்டாங்களா அப்படின்னு Iniya கேக்குறாங்க. இல்லைன்னு ஜெனி சொல்றாங்க. எழிலன்னு அமிர்தா கிட்ட கேட்க வெளியதான் இருக்காரு அப்படின்னு அமிர்தா சொல்ல, கொஞ்சம் வர சொல்றீங்களாக்கான்னு கேக்குறாங்க Iniya. சரின்னு அமிர்தா வெளியே போக, சரி நீ உட்காருங்கிறாங்க ஜெனி. விளையாட்ட எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்லிட்டு கதவை திறந்து உள்ளர வர்ற எழில் இனியாவை பார்த்துட்டு Iniya அப்படின்னு கூப்பிட அண்ணன்னு எழுந்து நிக்கிறாங்க Iniya. உடனே பார்த்துட்டு வாவ் அப்படியே பிரின்சஸ் மாதிரி இருக்கன்னு நெட்டி முறிக்கிறாரு எழில். Iniya அமைதியா இருக்க, ஏய் என்னாச்சு அப்படின்னு எழில் கேட்க, எனக்கு கவலையா இருக்குன்னு அப்படின்னு Iniya சொல்ல, என்ன கவலைன்னு கேக்குறாரு எழில். அம்மாவை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு Iniya சொல்ல, ஏண்டான்னு கேக்குறாரு எழில். அம்மா ஆசைப்பட்டு திறந்த ரெஸ்டாரண்ட்னே அது, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கான வேலையெல்லாம் நடக்கும்போது அம்மா எத்தனை டைம் தூங்காம இருந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியும்னு அந்த ரெஸ்டாரண்ட்டை இவங்க கேட்டது தப்பு தானேன்னு, அம்மாவோட ட்ரீமே இல்லாம பண்ணிட்டு எனக்கு ஒரு கல்யாணம் தேவையே இல்லைன்னு அப்படின்னு Iniya சொல்ல, Iniya ரெஸ்டாரண்ட் விஷயத்த நாங்க பெரியவங்க எல்லாருமே பாத்துப்போம் அப்படின்னு அமிர்தா சொல்றாங்க. இங்க பாரு Iniya, இன்னைக்கு உன் லைஃப்ல ஒரு முக்கியமான நாள், நீ சந்தோஷமா இருக்கணும்னு ஜெனி சொல்ல, அம்மா சந்தோஷமா இருக்க மாட்டாங்களேங்கிறாங்க Iniya. எழில் நீயே சொல்லு அவளுக்குன்னு ஜெனி சொல்ல, உன் கல்யாணத்தை பத்தி பேசும்போது என்னடா இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் பண்றாங்களேன்னு ரொம்ப யோசிச்சேன். அப்புறம் மாப்பிள்ள அவங்க ஃபேமிலி எல்லாம் பார்க்கும்போது ஓகேன்னு தோணுச்சு. ரெஸ்டாரண்ட் பேரை மாத்தணும்னு சொன்னப்ப நானும் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் தான். அம்மா வருத்தப்படுற மாதிரி ஏதாவது ஆயிடுமோன்னு நானும் யோசிச்சேன். யூஸ்வலி அம்மாவுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் கைவிட்டுருவாங்க. இந்த தடவை அப்படி நடக்கல. எல்லாரும் ஒரு கிளாரிட்டி வேணும்னு நினைக்கிறாங்க. நம்ம அப்பா நிதிஷ் அப்பா கிட்ட பேச போயிருக்காரு. அவரு பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் அம்மாவும் அப்பாவும் கலந்து பேசி என்ன பண்ணணுமோ அத கண்டிப்பா பண்ணுவாங்க. இங்க பாரு லட்டு, நீ கூலா இருங்கிறாரு எழில். ரெஸ்டாரண்ட் அம்மா கையை விட்டு போகாது, அது அம்மாவும் விட மாட்டாங்க, நாங்களும் விட மாட்டோம் அப்படின்னு அமிர்தாவும் சொல்ல, இப்ப எல்லாம் கிளியரானு கேக்குறாரு எழில். வேற ஏதாவது கவலை இருக்கா, இல்ல வேற எதையாவது பத்தி யோசிக்கிறியா அப்படின்னு எழில் கேட்க, ஆகாஷ பத்தியும் தானே யோசிக்கிறேன் அப்படின்னு எழில் சொல்ல, எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. நீ அப்பாவை யோசிச்சு இந்த முடிவெடுத்த, அப்பாவுக்காக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட, ஃபைன். இப்ப வரையிலும் நடந்தது எல்லாமே நல்லதுக்கு நினைச்சுக்கிட்டு நீ முன்னாடி போ. நீ இப்ப யோசிக்கிறதாலயோ திரும்பி பாக்குறதாலயோ கண்டிப்பா எதுவும் மாற போறது கிடையாது அப்படின்னு எழில் சொல்ல, எழில் நீங்க ஆறுதல் சொல்றதா நினைச்சு இவளை பயமுறுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு அமிர்தா சொல்ல, இல்ல அமிர்தா, பொதுவா எனக்கும் அப்பாவுக்கும் ஆகாது. ஆனா உன் விஷயத்துல அவரை நான் நம்புறேன். நானே அவரை நம்பும் போது நீ அவரை நம்பலாம். கண்டிப்பா நீ நல்லா இருப்ப. ஆகாஷுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், அவனும் சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு தங்கச்சியோட தோல்ல கைய வச்சு ஆறுதல் பண்றாரு எழில். வீட்டுக்கு வர்ற Gopi பாக்யா கிட்ட பேசுறாரு. பாக்யா இங்க பாரு, நான் உண்மையாவே சொல்றேன், இனியாவுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும்னு இருந்துச்சுன்னா இந்த மேரேஜையே அரேஞ்ச் பண்ண. உன்னோட கையை விட்டு ரெஸ்டாரண்ட் போகணுங்கிற நினைப்பெல்லாம் உண்மையாவே இல்ல. நான் மட்டும் இல்ல, இங்க இருக்க யாருமே அந்த மாதிரி எல்லாம் நினைக்கல. நீ சொன்னதை வச்சு அவரு Iniya பேருக்கு ரெஸ்டாரண்ட்டை மாத்த போறதுன்னு சொன்னதை வச்சுதான் நான் அவர்கிட்ட பேச போனேன். ரெஸ்டாரண்டோட பேரை மட்டும்தான் மாத்தணும்னு அவர் சொல்றாரு. அது அவர் உன்கிட்ட பேசும்போது அவர் வேற ஏதோ ஒரு பேருன்னு சொல்ற போது நீ கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். ஒண்ணும் வேண்டாம் பாக்யா, அவர் அவ்வளோ பெரிய கம்பெனி நடத்துறாரு. அவரோட நிலைமையில இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு. பிசினஸ்னு வரும்போது சின்ன சின்ன காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ண வேண்டி இருக்கும். நீ இப்படியேவா இருக்க போற? இன்னும் 10-15 ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ண போற. அப்போ நீயே இப்படிதான் யோசிப்ப, நீ கூட அதை தான் பண்ணுவ. ரெஸ்டாரண்ட்டுக்காக இனியாவா ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாருனோ இல்ல ரிசப்ஷனுக்கு முன்னாடி நமக்கு கண்டிஷன் போடுறாருனோ நீ தேவையில்லாம யோசிச்சு பயப்பட தேவையே இல்ல. நான் அவர்கிட்ட தெளிவா பேசியாச்சு. உன்னோட ரெஸ்டாரண்ட் ஒருவேளை அவரோட கம்பெனி பேர்ல ஃபங்க்ஷன் ஆகும். ஆனா அதுக்காக உன்னோட ரெஸ்டாரண்ட்டை இனியாவோட பேருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க பாக்யா தவிப்பா நின்னுகிட்டு இருக்காங்க.
மாற போறது என்னோட பேரு, நானே கவலைப்படல, நீ ஏன் பாக்யா இவ்ளோ கவலைப்படுற? தேவைப்பட்டா இன்னும் 10 ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ற திறமை உங்ககிட்ட இருக்கு, நீ ஓபன் பண்ணு, ஏன் பேரை வையேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அப்ப ரெஸ்டாரண்ட் பேரை மாத்துறதுக்கு ஓகே சொல்லிடலாமா அப்படின்னு செழியன் கேட்க பாக்யா திடுக்குன்னு பாக்குறாங்க. இதுக்கு மேல யோசிக்கிறதுக்கு என்னமா இருக்கு? அவங்க சைட் மேனேஜ்மெண்ட்ல இருந்து உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் கொடுப்பாங்கன்னு யோசிக்கிறியா அப்படின்னு செழியன் கேட்க, நான் சொல்றேன்ல, அது மாதிரிலாம் யாரையும் வைக்க போறது இல்ல, சம்மந்தி கிளியரா சொல்லியிருக்காரு மேனேஜ்மெண்ட் பாக்கியலட்சுமி கையில தான் இருக்கும்னு. அப்ப எதுக்கு பாக்யா நீ தேவையில்லாம ஒரே பண்ணிக்கிற அப்படின்னு Gopi கேட்க பாக்யா அப்படியே தவிப்போட பாத்துட்டு இருக்காங்க. அப்படியே இருக்கட்டும்பா, ஃபியூச்சர்ல நேம் ஷேக்ல அந்த வேற ஏதாவது பேர் வைக்க வேண்டி இருக்கும்ல, அப்படி வந்ததுன்னு வச்சுக்கோங்க, நாம அவங்க சைட்ல இருந்து Iniya பேரை வைக்கணும்னு சொல்லிடலாம், அப்ப எந்த பிரச்சனையும் வராதே அப்படின்னு செழியன் சொல்ல, இல்ல செழியா, அதுக்கான அவசியம் வரவே வராதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கோபிநாத் சொல்ல, இல்லப்பா அம்மா இன்செக்யூர்டா இருக்காங்கல்ல, அதுக்காகவாவது நாம ஒரு வார்த்தை சொல்லி பார்க்கலாம்ப்பா, உனக்கு இந்த ஐடியா ஓகேவாமான்னு கேக்குறாரு செழியன். நீ வாய் திறந்து பேசினா தானே உன் மனசுல என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. உன்னோட ரெஸ்டாரண்ட் உன்னோட கையை விட்டு போறது இல்ல, அது உங்ககிட்ட தான் இருக்க போகுது, அதுக்கு நான் கேரண்டி. இத பாரு, நீ ரெஸ்டாரண்ட்ட பத்தி ஓவரா யோசிச்சு பயப்படாம அதெல்லாம் ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு இப்ப நம்ம குழந்தைய பத்தி மட்டும் யோசி. நாம கனவுல கூட யோசிக்க முடியாத அவ்வளோ பெரிய சம்பந்தம் நம்ம வீடு தேடி வந்திருக்கு. சோ இப்ப நீ தேவையில்லாம எதையும் போட்டு குழப்பிட்டு எந்த பிரச்சனையும் பண்ணாத. சம்மந்தி கேக்குறத பண்ணி கொடுத்துடலாம். இனியாவுக்கு நல்லபடியா கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் இத பத்தி கிளியரா உட்கார்ந்து பேசிடலாம் அப்படின்னு Gopi கன்வின்ஸ் பண்ண பாக்யா அப்படியே பாத்துட்டு நிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல செழியன், Gopi, ஈஸ்வரி, பாக்யா 4 பேர் ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு மண்டபத்துக்குள்ள நுழையிறாங்க. அங்க டெக்கரேஷன்ஸ் எல்லாம் எக்ஸலண்டா இருக்கு. அங்க மண்டப ரூம்ல Iniya ஏதாவது குடிக்கிறியான்னு அமிர்தா கேக்குறாங்க. ஆஹா இல்லக்கான்னு Iniya சொல்லிட்டு இருக்க கதவை திறந்துட்டு பாக்யா இனியான்னு கூப்பிட்டுட்டு உள்ளர வர்றாங்க. அம்மா அப்படின்னு Iniya எழுந்து நிக்க இனியாவை தலையில இருந்து கால் வரலும் பாத்துட்டு இருக்காங்க பாக்யா. ரொம்ப அழகா இருக்கால்லப்பான்னு செழியன் சொல்லிட்டு இருக்காரு. அம்மா நீ ஓகேவாமா அப்படின்னு Iniya கேட்க உம்முன்னு தலையாட்டுறாங்க பாக்யா. அவங்க கண்ணுல இருந்து கொஞ்சம் மைய எடுத்து அவங்க கண்ணத்துல ஒரு திருஷ்டி போட்டு வச்சுட்டு கையில திருஷ்டி கழிச்சிட்டு ஏன் கண்ணே பட்டுடும் போல இருக்கு அப்படின்னு பாக்யா மகளை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இனியாமா you look beautiful, அப்படியே ஏஞ்சல் மாதிரி இருக்கடா, ரொம்ப அழகா இருக்கன்னு Gopi சொல்றாரு. Iniya உனக்கு கல்யாண கலை வந்துருச்சுமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஏன் தங்கச்சிக்கு என்ன ஊரே கண்ணு வைக்கும் அப்படின்னு செழியன் சொல்ல கஷ்டப்பட்டு சிரிக்க முயற்சி பண்றாங்க Iniya. ஏண்டா ஜூஸ் ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமாடா அப்படின்னு செழியன் கேட்க, இல்லன்னு அதெல்லாம் எதுவும் வேண்டாங்கிறாங்க Iniya. ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குடான்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க கதவை திறந்துட்டு சந்திரிகா உள்ளர வர்றாங்க. ஓ எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஆமா, நீங்க எப்ப வந்தீங்கன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. இப்பதான் ஒரு 10 நிமிஷம் இருக்கும் அப்படிங்கிற சந்திரிகா இனியாவை பார்த்துட்டு ரொம்ப அழகா இருக்க Iniya அப்படின்னு சொல்ல thanks ஆண்டிங்கிறாங்க Iniya. போட்டோகிராஃபர்லாம் வந்துட்டாங்க. எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி பொண்ணும் மாப்பிள்ளையும் வச்சு ஒரு போட்டோ ஷூட் பண்ணலான்னு சொல்றாங்க. பண்ணிடலாமான்னு சந்திரிகா கேட்க ஓ தாராளமா பண்ணலாமேன்னு பர்மிஷன் கொடுக்குறாங்க ஈஸ்வரி. அமிர்தா கூட்டிட்டு வந்துருங்கிற ஈஸ்வரி Gopi வாப்பான்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே போறாங்க. அப்படியே பாக்யாவும் மகளோட கன்னத்துல தட்டி கொடுத்துட்டு வெளியே போறாங்க. அமிர்தாவும் ஜெனியும் இனியாவை கூட்டிட்டு வர அங்க போட்டோ ஷூட் நடந்துகிட்டு இருக்கு. அப்படியே இனியாவை மெதுவா ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு வர அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தரா இனியாவை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இனியாவை நிறைய போட்டோ எடுக்கிற போட்டோகிராஃபர் அப்படியே சைட்ல திரும்புங்க, இப்படி நில்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்க அப்படியே கொஞ்சம் சிரிமா அப்படின்னு சந்திரிகா கேட்க ஈஸ்வரிக்குள்ள டென்ஷன் ஆகுது. Iniya கஷ்டப்பட்டு சிரிக்க முயற்சி பண்ண நல்லா சிரிங்கிறாங்க ஈஸ்வரி. Iniya சிரிச்சுட்டு போஸ் கொடுக்க அதை போட்டோகிராஃபர் எடுத்துட்டு இருக்காரு. சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னு சந்திரிகா சொல்ல ரொம்ப சந்தோஷமா பெருமையா பாத்துக்கிறாங்க அவங்க ஃபேமிலி. ஆ சம்மந்தியம்மா மாப்பிள்ளை எங்கன்னு Gopi கேட்க இனியாவை போட்டோ எடுத்து முடிச்சதும் அவன் வருவான், அப்புறமா ஜோடியா போட்டோ எடுப்பாங்க அப்படின்னு சந்திரிகா சொல்ல அப்படியா அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. சார் எங்கன்னு Gopi கேட்க அவரு நிதிஷோட இருக்காரு அப்படின்னு சந்திரிகா சொல்ல ஓ சரி சரி அப்படிங்கிறாரு Gopi. சந்தோஷமா இரு அப்படிங்கிற மாதிரி பாக்யா ஜாட காட்டுறாங்க. கடவுளை எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு சாமி கும்பிட்டுக்கிறாங்க ஈஸ்வரி. அடுத்து நிதிஷ் வர பின்னாடியே சுதாகர் வர்றாரு. அப்பா அப்படின்னு செழியன் கூப்பிட்டு அவங்கள காட்டுறாரு. நிதிஷ் ஸ்டைலா அழகா வர Iniya ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்காங்க. நிதிஷ்க்கு ஷேக் ஹேண்ட் கொடுத்துட்டு ஹக் பண்ற Gopi ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க அப்படின்னு விஷ் பண்றாரு. அடுத்து செழியன் எல்லையில எல்லாருமே ஷேக் ஹேண்ட் கொடுத்து ஹக் பண்ணிக்கிறாங்க. Gopi நிதிஷோட ட்ரெஸ்ஸ கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டு எக்ஸலண்டா இருக்குன்னு காமிக்கிறாரு. இதை பார்த்து சுதாகரும் சந்திரிகாவும் ரொம்பவே சந்தோஷமா சிரிக்கிறாங்க. நிதிஷ் பாரு உன் மாமனார உன்னை குழந்தைய போல கவனிச்சுக்கிறாரு அப்படின்னு சுதாகர் சொல்ல எல்லாருமே சந்தோஷமா சிரிக்கிறாங்க. எழில் கூட்டிட்டு போன்னு சொல்ல நிதிஷ் எழில் ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போறாரு. நிதிஷ் Iniya பக்கத்துல வந்து நிக்க Iniya கொஞ்சம் அன்ஈசியா ஃபீல் பண்றாங்க. இனியான்னு கூப்பிட ம் அப்படின்னு Iniya திரும்ப இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க, சாதாரணமாவே நீ ரொம்ப அழகா இருப்ப, ஆனா இன்னைக்கு வாவ் சொல்ல வேர்ட்ஸே இல்ல அப்படின்னு காம்ப்ளிமெண்ட் குடுக்கற நிதிஷ் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்றியான்னு கேக்குறாரு. என்னது அப்படின்னு Iniya கேட்க திடீர்னு உன் அழகுல நான் மயங்கி கீழே விழ போன என்ன நீ கொஞ்சம் பிடிச்சுக்கிறியா அப்படின்னு நிதிஷ் கேட்க அப்படியே அமைதியா பாத்துட்டு இருக்காங்க Iniya. அது ரொம்ப கிரிஞ்ச் பண்றானா அப்படின்னு நிதிஷ் பேசிட்டு இருக்க எச்சி முழுங்கிட்டு இருக்காங்க Iniya. நிதிஷ் my son, நாளையில இருந்து நீங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்ல ஒன்னாதான் இருக்க போறீங்க, தோணும் போதெல்லாம் பேசலாம், இன்னைக்கு கொஞ்ச நேரம் போட்டோவுக்கு போஸ் கொடுக்குறீங்களா அப்படின்னு சுதாகர் கேட்க நிதிஷ் சிரிக்கிறாரு. இதையெல்லாம் ஒரு மாதிரியா முகத்தை வச்சுட்டு பாத்துட்டு இருக்க பாக்யா மொத்த குடும்பமும் சந்தோஷமா இருக்கு, இந்த சந்தோஷம் என்னால கலையக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறவங்க அங்க இருந்து போறாங்க. அங்க போட்டோ ஷூட் கிராண்டா போயிட்டு இருக்க பாக்யாவை பாக்குறாரு சுதாகர். அவரு மெதுவா அங்க இருந்து நழுவி வந்து போயிட்டு இருக்க பாக்யாவை சம்மந்தியம்மா அப்படின்னு கூப்பிட பாக்யா திரும்புறாங்க. சந்தோஷமா ரிசப்ஷனுக்கு முன்னாடி வேறொரு விஷயமா நாம முடிவெடுத்தாகணும், ஞாபகம் இருக்குல்ல Iniya ரெஸ்டாரண்ட் கிஃப்ட் அப்படின்னு அவரு பிச்சு போட்டு சொல்ல, முடிவெடுக்கலன்னா ரிசப்ஷன் நடக்காதுன்னு ஏதாவது சொல்ல போறீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க, அப்படிலாம் சொல்ல மாட்டேன் சம்மந்தி. பசங்க அவங்களோட வாழ்க்கைய வாழ போறாங்க. அதனால இந்த நேரத்துல எல்லாமே தெளிவா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு எல்லாமே அமைதியா இருந்துட்டு அப்புறம் நாம சண்டை போடக்கூடாதுல்ல. முதல் கோணல் முற்றிலும் கோணலா ஆகக்கூடாது. பசங்க வாழ்க்கைய மனசுல வச்சு நாம பேச வேண்டியதை இப்பவே பேசிடலாமா அப்படின்னு சுதாகர் கேட்க, Iniya அப்பா கிட்ட என்கிட்ட சொன்னது சொல்லல போல இருக்கு, ரெஸ்டாரண்ட் பேர் மட்டும்தான் ஏதோ மாறும்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கீங்க அப்படின்னு பாக்யா கேட்க வில்லத்தனமா சிரிச்சிட்டு நிக்கிறாரு சுதாகர். மறுபடியும் ஒரு மீட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. திரும்ப திரும்ப ரெஸ்டாரண்ட்டை பத்தியே பேசுறேன்னு யாரும் நினைக்க கூடாது, என்னை பத்தி தப்பாவும் நினைக்க கூடாது அப்படின்னு சுதாகர் சொல்ல புரியாம அவரை பாத்துக்கிட்டு இருக்காரு Gopi. பாக்யா பக்கத்துல இருக்க ஏழை செழியன் எல்லாருமே கூட அவரை புரியாம பாத்துக்கிட்டு இருக்காங்க. சம்மந்தி அம்மா கிட்ட ஒரு விஷயம் பேசினேன், ஆனா அவங்க அதை புரிஞ்சுக்கல. கோபிநாத், உங்ககிட்டயே நான் என்ன நடக்க போகுதுன்னு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பட் இன்னுமே கான்கிரீட்டா எனக்கு ஒரு பதில் வராதுன்னு நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன நீங்க நம்பலையோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சுதாகர் சொல்ல, சம்மந்தி அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க அப்படின்னு Gopi சொல்ல, இல்ல இல்ல சம்மந்தி, இப்போதைக்கு நம்ம பேசினபடியே ரெஸ்டாரண்டோட பேரை மட்டும் மாத்திக்கலாம் அப்படின்னு சுதாகர் சொல்ல, சரி ரெஸ்டாரண்டோட பேரை மாத்துறதுல பாக்யாவுக்கு முழு சம்மதம் அப்படின்னு Gopi சொல்ல, சுதாகர் பாக்யாவை பாக்குறாரு. ஆனா ஒரே ஒரு condition. No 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 no, not even a condition, ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் அப்படின்னு Gopi சொல்ல, சொல்லுங்கிறாரு சுதாகர். இந்த பேர் மாறும்போது எப்படியும் உங்க சைட்ல இருந்து ரெஸ்டாரண்ட் சைட்ல ஒருத்தரை இன்க்ளூட் பண்ணுவீங்கல்ல அப்படின்னு செழியன் கேட்க, பண்ண வேண்டி வரும்னு நினைக்கிறேங்கிறாரு சுதாகர். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஜெனியோட அப்பாவோட பிசினஸ்ல கூட இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணிருக்காங்க அப்படின்னு செழியன் சொல்ல, அது சும்மா பேருக்காக தான். அப்படி மேனேஜ்மெண்ட்ல சேர்க்க போற யாருமே எந்த ஒரு முடிவையும் எடுக்க போறது இல்ல, எல்லா முடிவையுமே பாக்யா மேடம் தான் எடுக்க போறாங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, இல்ல நீங்க கேக்குறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, அப்படி உங்க சைட்ல இருந்து நீங்க இன்க்ளூட் பண்றதா இருந்தா அது இனியாவா இருக்கணுங்கிறதா எங்களோட விஷ் அப்படின்னு செழியன் சொல்ல, ஆமான்னு தலையாடுறாரு கோபியும். சுதாகர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரேடியா ரெஸ்டாரண்ட்டை முழுங்கிடலாம்னு நினைச்சேன், அதுக்கு சம்மந்தியமா ஒத்துக்கல. பேரை மாத்தி படிப்படியா என்னோடதாக்கிக்கலாம்னு நினைச்சேன், அதுக்கும் பிரச்சனை வரும் போல இருக்கே அப்படின்னு சுதாகர் டீப்பா யோசிச்சுட்டு இருக்க சம்மந்தின்னு கூப்பிடுறாரு Gopi. நானும் அதை பத்தி தான் யோசிச்சேன். சம்மந்தி அம்மா Iniya ரெண்டு பேரும் தான் இனிமே அந்த மேனேஜ்மெண்ட்ல இருப்பாங்க, அவங்கள தவிர ஈ காக்காக்கு கூட அங்க இடம் இல்ல, அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சுதாகர் சொல்ல, பரவாயில்லன்ற மாதிரி சிரிக்கிறாரு செழியன். பாக்யா இப்போ உனக்கு ஓகேவா அப்படின்னு Gopi கேட்க, ஓகேன்ற மாதிரி தலையாட்டுறாங்க பாக்யா. ரொம்ப சந்தோஷம், நான் கேட்டதுல மன வருத்தம் இல்லையே அப்படின்னு சுதாகர் கேட்க, இல்ல சம்மந்தி துளி கூட இல்ல அப்படின்னு Gopi சொல்ல, என்ன தப்பா நினைச்சுப்பீங்களோன்னு நான் பயந்தேன், thanks என்ன புரிஞ்சுக்கிட்டதுக்குங்கிறாரு சுதாகர். சம்பந்தியம்மா இனிமே நம்பிக்கை வராம தான் நிக்கிறாங்க, வேணும்னா நாம பேசுனத ஒரு அக்ரிமெண்டா எழுதி சைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சுதாகர் சொல்ல எல்லாருமே திகைச்சு போய் பாக்குறாங்க.
அக்ரிமெண்ட் இப்பவா அப்படின்னு Gopi கேட்க, ஆமா சம்மந்தி அம்மா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சுதாகர் சொல்ல, அது வரைக்கும் அமைதியா இருக்கிற பாக்யா, நீங்க சொல்றது சரிதான், நாம இப்பவே அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு தெளிவா சொல்ல, அம்மா அப்படிங்கிறாரு செழியன். சார் சொன்ன மாதிரி நம்ம சொந்தக்காரங்க ஆக போறோம், அப்புறம் உட்கார்ந்து சண்டை போட்டுட்டு இருந்தா நல்லா இருக்காதுல்ல, நாம சைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, சுதாகர் கொஞ்சம் கொஞ்சமா தெளிஞ்சு லைட்டா சிரிக்கிறாரு. ஃபங்க்ஷன் நடக்கிற இந்த நேரத்துல போய் இப்படி அக்ரிமெண்ட் இதெல்லாம் தேவையா அப்படின்னு Gopi கேட்க, எல்லாமே தெளிவா இருக்கிறது நல்லது தானேங்கிறாரு சுதாகர். நாம அக்ரிமெண்ட் சைன் பண்ணிடலாம் அப்படின்னு சுதாகர் சொல்ல, பாக்யா எழில பாக்குறாங்க. சுதாகர் ஒரு இடத்துல நிக்க, சொல்லுங்க சார்னு அவரோட அசிஸ்டன்ட் வந்து நிக்கிறாரு. நாம நினைச்ச மாதிரி எல்லாம் இல்ல, அந்த ஃபேமிலி ரொம்ப தெளிவா இருக்காங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, என்னாச்சுங்க சார்னு அவரு கேக்குறாரு. ரெஸ்டாரண்டோட நேம் மாறினாலும் மேனேஜ்மெண்ட்ல அவங்க பொண்ணதான் நாம சேர்க்க போறோம் அப்படின்னு சுதாகர் சொல்ல, அது எப்படிங்க சார் முடியும்னு அவரு கேக்குறாரு. முடியாதுதான், ஆனாலும் அவங்கள சம்மதிக்க வைக்க நான் சரின்னு சொல்லிட்டேன். என் மேல நம்பிக்கை வர டாக்குமெண்ட்ல சைன் பண்ணலாமான்னு கேட்டேன், உடனே ஓகே சொல்லிட்டாங்க. மேனேஜ்மெண்ட்ல Iniya தான் இருப்பான்னு எழுதி சைன் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, சார் அது நம்ம பிளான்லயே இல்லையேங்க சார்ங்கிறாரு அசிஸ்டன்ட். இல்லதான் அப்படின்னு எதேதோ கால்குலேஷன் போடுற சுதாகர், ஒரு சில நேரம் நாம எதையோ நினைச்சு ஒரு பிளான் பண்ணுவோம், ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா இன்னொன்னு நடக்கும். அதுக்காக நம்ம மனசு தளர்ந்துடக்கூடாது. கிடைக்கிற ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டியையும் நாம யூஸ் பண்ணணும். நான் ஒண்ணு சொல்றேன், அதே மாதிரி நீங்க பண்ணணும் அப்படிங்கிற சுதாகர் ஏதோ ஒரு பிளான சொல்லி சிரிக்க, சார் இது சரியா வருமாங்க சார் நான் அசிஸ்டன்ட் கேக்குறாரு. நான் நினைச்சது எது சரியில்லாம போயிருக்கு, எல்லாம் சரியா வரும் அப்படிங்கிற சுதாகர் வில்லன் மாதிரி பாக்குறாரு. இன்னொரு இடத்துல பாக்கியாவும் எழிலும் நின்னுட்டு இருக்க, செழியனும் Gopi யும் பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. செழியன் இதால ப்ராப்ளம்லாம் இல்ல, நான் சொல்றது கேளுன்னு Gopi சொல்லிட்டு இருக்க, சுதாகர் அசிஸ்டன்ட் அங்க வர்றாங்க. சமந்தி அப்படின்னு சுதாகர் கூப்பிட, வாங்க சமந்திங்கிறாரு Gopi. சமந்தி அம்மா சொன்ன மாதிரி நம்ம டாக்குமெண்ட்ல சைன் பண்ணிடலாம் அப்படின்னு சுதாகர் சொல்ல, சரின்ற மாதிரி தலையாடுறாங்க பாக்யா. அதுக்குள்ள டாக்குமெண்ட் தயாராயிடுச்சா அப்படின்னு எழில் ஆச்சரியமா கேட்க, சுதாகர் அசிஸ்டன்ட பாக்க அவரு டாக்குமெண்ட் எடுத்து காமிக்கிறாரு. பாக்யா அதை கொஞ்சம் பயத்தோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.